அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, தைப்பூசம் விரதம் இருப்பது எப்படி? வாங்க இன்னைக்கு அதை பத்தி பார்க்கலாம். தமிழர்களை தை மாதம் என்பது ஒரு சிறப்பு மிக்க மாதமாகும். இந்த தை மாதத்தில் பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் கூடி வரும் ஒரு அற்புதமான தினமே தைப்பூசமாக கொண்டாடப்படுகிறது. தைப்பூசம் தினத்தில்தான் இந்த அகிலம் தோன்றியதாக ஒரு ஐதீகம் உள்ளது. இந்த நன்னாளானது முருகப்பெருமானுக்கு உகந்த நாளாகும். அதோடு சிவனுக்கும் குரு பகவானுக்கும் கூட இந்த நாள் சிறப்புடையதாகும். பல சிறப்புகள் மிக்க தைப்பூச நாளன்று தைப்பூச விரதம் இருப்பது எப்படி என்று இப்போது பார்க்கலாங்க. தைப்பூச நாளில் காலையிலேயே எழுந்து குளித்துவிட்டு நெற்றியில் திருநீறு அணிந்து கந்தசஷ்டி கவசம், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, திருமுருகாற்றுப்படை, திருப்புகழ், கந்த கலிவெண்பா போன்றவற்றை மாலை வரை படிக்கலாம். வேலைக்கு செல்வோர் கந்தனை காலையிலேயே பூஜித்து மனதார வணங்கிவிட்டு நாள் முழுவதுமே கந்தனை நினைத்து ஓம் சரவண பவ எனும் மந்திரத்தை உச்சரித்தவாறே வேலைகளை செய்யலாம். காலை மதியம் என இருவேளையும் பால் பழம் மட்டுமே அருந்தி விரதம் இருந்து மாலையில் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபடுவது சிறந்தது. முருகனை வழிபடும் சமயத்தில் முருக வேலையின்றி வழிபடுவதுமே நல்லது. உடம்பில் தெம்புள்ளவர்கள் காலை மாலை என இருவேளையுமே இந்த நாளில் கோவிலுக்கு சென்று வழிபடுவது மேலும் சிறப்பு சேர்க்கும். முருக பக்தர்கள் பலர் தைப்பூச விரதத்தை 48 நாட்கள் இருப்பது வழக்கம். மார்கழி மாதத்தில் தொடங்கி தைப்பூசம் வரை விரதம் இருப்பது வழக்கம். அன்னை பார்வதி தேவி முருகனுக்கு ஞானவேல் வழங்கியது இந்த நன்னாளில்தான். அந்த ஞானவேல் கொண்டே ஞான பண்டிதன் அசுரவதம் புரிந்தார் என்பது வரலாறு. தைப்பூச நாளில் முருகனுக்கு உரிய வேலை வழிபடுவதன் பயனாக தீய சக்திகள் நம்மை அண்டாது. முன்பே கூறியது போல தைப்பூசம் சிவனுக்கும் உகந்த நாளாகும். சிதம்பரத்தில் நடராஜ பெருமான் ஆனந்த நடனமாடி பிரம்மா, விஷ்ணு, பதஞ்சலி, வியாகரபாதர் ஆகியோருக்கு தரிசனம் அளித்ததும் இந்த நன்னாளில்தான். ஆகையால் சிவபக்தர்களும் சிவனடியார்களும் சிவனை நினைத்து தைப்பூச விரதம் இருந்து மாலையில் சிவனை வழிபடுவது வழக்கம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.